இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். தமிழை உயர்த்தாத புலவர்களே இல்லை. தமிழை பற்றி பெருமை கூறி பாடாத புலவர்களே இல்லைங்க. அதுலயும் குறிப்பா பாரதிதாசன் எப்படி தமிழை உயர்த்தி பாடியிருப்பார்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். முத வரிய பாருங்களேன், தமிழுக்கும் அமுதென்று பேர். அது என்னங்க, தமிழுக்கு அமுதென்று பேர் தானேங்க போடணும். அவர் எப்படி போட்டிருக்காரு? தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்னு ஏன் போட்டாரு பாரதிதாசன்? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று அமிழ்தம் என்ற பெயரை பெற்றிருக்குது. அப்படி முதல் இடத்தில் அமிழ்தம் என்ற பெயரை பெற்றது எது? அது எது சொல்லுங்க? நமக்கு விடையே தெரியல அப்படின்னு சொன்னா வள்ளுவர் இருக்காருங்க. தமிழின் கதி கம்பராமாயணம், திருக்குறள். நம்ம திருக்குறள்கிட்ட கேட்டு பார்ப்போமே. அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. இந்த வான் சிறப்புல முதல் குறள், பதினோராவது திருக்குறள் என்ன? வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றனே, இந்த உலகம் நிலை பெற்று இருக்கின்றது என்றால் அது மழை நீரினால் தான். ஆக இந்த உலகம் இயங்குவதற்கு காரணமாக அடித்தளமாக இருப்பது மழை நீர். அப்படிப்பட்ட மழை நீரே அமிழ்தம் என்கிறார் திருவள்ளுவர். அதனாலதான் பாரதிதாசன் பார்த்தாரு, ஏற்கனவே வள்ளுவர் அமிழ்தம்னு மழைய சொல்லிட்டாரு, நாம தமிழுக்கு இப்படி போடலாம் அப்படின்ட்டு தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு தமிழுக்கும் அமுதென்று பேர்னு எழுதியிருக்காரு. நீங்க நினைக்கிறீங்க ஒரு இம்முல இத்தனை உம் தமிழை படித்தால் அமிர்தத்தை உண்டதற்கு சமம். நன்றி, வணக்கம்.